எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா போரில் வர பிரச்சனை, அந்த பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்கலாம் போன்ற தகவல் பார்க்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து பாட்டிக்கு எடுத்து கொடுத்த வீடியோ தாங்க. இந்த போரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு அடி இருக்குங்க. சுற்றி பாருங்கள், தென்னை மரம், பனை மரம் போன்ற மரங்கள் இருக்குது. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மரம் வேறுனால பார்த்தீங்கன்னா motor ரிப்பேர்னு இழுத்துருக்காங்க. இழுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பைப் கட் ஆயிருச்சு. மொத்த motor கேபிள் பார்த்தீங்கன்னா பாதி பைப்பு எடுத்துட்டாங்க, பாதி பைப்பு உள்ளே மாட்டிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டாங்க, நம்ம சிறந்த முறையில் எடுத்து கொடுத்துட்டோம். இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மரவேர் தான். இந்த மரவேர் பாருங்கள் எந்த அளவுக்கு சூழ்ந்துருக்குன்ட்டு. இந்த மரவேர்னால பார்த்தீங்கன்னா மொத்த போரும் வீணாக போயிருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம motor எடுக்கிறப்ப வந்து motor வரலிங்கிறப்ப நம்ம வந்து ரொம்ப முயற்சி பண்ண தேவையில்லை. ஓரளவுக்கு நம்ம பிட்ரு வச்சு இழுத்து பார்த்துட்டு முடியாத பட்சத்துக்கு நம்மளை கூப்பிடுங்க, நம்ம நீட்டாக எடுத்து கொடுத்துடலாம். உங்களுக்கு அந்த பைப்பு கட்டான காஸ்ட்டும் மிச்சம், போரு உங்களுக்கு பயனுள்ளதாக மா மாறிடுங்க. அப்படி நம்ம எடுக்காத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த போரு வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால் வந்து motor எடுக்கிறப்ப ஏதோ பிரச்சனைன்னு நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. இந்த இந்த போரில் பார்த்தீங்கன்னா டிரைவர் கவனக்குறையினால பார்த்தீங்கன்னா போர் இருக்கிறது தெரியாமல் உழவு ஓட்டிட்டாருங்க. உழவு ஓட்டிட்டு மொத்த பைப்பு கேபிள் எல்லாம் கீழே கட்டாகி போயிடுச்சு. நம்ம வந்து சிறந்த முறையில் எடுத்து கொடுத்துட்டோம். பைப்பு motor எல்லாமே எடுத்து கொடுத்துட்டோங்க. அதனால் வந்து நம்ம motor மாட்டிருச்சு, எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு எந்த கவலையும் இல்லை. நம்ம நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. நம்ம ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்ற எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணலாங்க. நீங்கள் கூப்பிடுங்க, நம்ம சிறந்த முறையில் உங்களுக்கு பண்ணித்தரோம். அதே மாதிரி கேமரா விட்டு பார்க்குறது, மண் சரியிறது, இந்த போல்டர்ஸ் கல்லுனால வந்து motor பிடிக்கிறது, அதனால் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம வந்து தெளிவான தீர்வு சொல்லலாங்க. இந்த போர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு அடி சும்மா இருக்குங்க. இந்த போரில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இதே ப்ராப்ளம் தான், பைப்பு கட்டாக இருக்குது. இப்போ வந்து போர் நல்லபடியாக ஓட்டிடும், தண்ணி நல்லபடியாக ஏறுது. ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழித்து motor ரிப்பேர் ஆகிருக்கும், நம்ம motor கழட்டுறோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தான் பிரச்சனையே ஆரம்பிக்குதுங்க. அது வரைக்கும் போரில் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிட்டுருக்கு. அது தண்ணி இருக்கிற போர்னால் இன்னுமே நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் தண்ணி இருக்கிற போர் இது மாதிரி ஆகிப்போச்சு, இதை எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். நீங்கள் எதுவுமே பயக்க தேவையில்லை, நம்ம வந்து சிறந்த முறையில் எடுத்து கொடுத்துடலாம். நம்ம நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம். இந்த போர்லேயும் பார்த்தீங்கன்னா பைப் கட்டாகி இந்த motor பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு அடி மோட்டருங்க. நம்ம நீட்டாக எடுத்து கொடுத்துட்டோம். அதனால் வந்து நல்ல போர், தண்ணி இருக்கிற போரு, motor மாட்டிக்கிடுச்சு, உன்னை எடுக்க முடியுமா அந்த பயமே பட தேவையில்லை. நம்ம நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம். அதே மாதிரி வந்து கருப்பூர்ஸ் மாட்டிக்கிடுச்சு, motor கட் ஆகிடுச்சு, வேர் சூழ்ந்துருச்சு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம கேமரா விட்டு பார்த்து நீட்டாக நல்லபடியாக எடுத்து கொடுத்துடலாம். இந்த போரில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பில் பாருங்கள், மோட்டரெலாம் எடுத்துட்டாங்க. எடுக்கிறப்ப சிரமப்பட்டு எடுத்துருப்பாங்கன்ட்டு இப்போ நம்மளை கூப்பிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரம் வேர் ஃபுல்லாக சூழ்ந்து நம்ம வந்து அந்த மர வேர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தரோங்க. நம்ம எடுக்கிற டையை வெட்டுங்க, இந்த டை மூலிமா வந்து மர வேர் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி தரோம். இதுக்கு நீங்கள் வண்டி கூட்டு வந்தாலும் போர் வண்டி கூட்டு ப்ளஸ்ஸிங் பண்ண தேவையில்லை. அப்படி கூட்டு பண்ணாலுமே வந்து நாளைக்கு பிற்காலத்தில் இதே மாதிரி வேர் வருங்க. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டுறப்ப வந்து அந்த pvc பைப் வந்து இப்போ இருபது அடி போட்டிங்க, ஒரு நாற்பது அடி ஐம்பது அடி சேர்த்தி போட்டிருக்கணும்.
நம்ம கம்மியாக இறக்கிடுறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மர வேர்னால பார்த்தீங்கன்னா அந்த லூஸ் சாயில் வரைக்கும் அந்த வேர்லாம் சூழ்ந்துருது தண்ணி இருக்கிறனால. அப்போ நாளைக்கு பிற்காலத்தில் motor பிரச்சனைங்கிறது தான் நம்ம அந்த போர் நினைக்கிறோம். motor கழட்டுறப்ப தான் அந்த பிரச்சனையே ஆரம்பிக்குதுங்க. அதனால் வந்து ஓட்டுறப்பே வந்து கொஞ்சம் pvc pipe சேர்த்தி போட்டால் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காது. நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலுமே நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லபடியாக வந்து சர்வீஸ் பண்ணி தருவோம். நன்றி, வணக்கம்.